ஓ முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீ உயிருக்கு உயிராக நேசித்த ஒருவர் என் முன் நின்று ஒன்று சொன்னார். அவர் என்ன சொன்னார் என்பதை இப்பொழுது உன்னிடத்தில் நான் சொல்கின்றேன். இதை முழுமையாக கேள் தங்கமே. நீ அவரை உண்மையாகவும் உயிராகவும் நேசித்து கொண்டிருக்கின்றாய். என்ன காரணம் என்று தெரியவில்லை. என் மனம் அவரை பார்க்கும் பொழுது அமைதி அடைகின்றது, சந்தோஷம் அடைகின்றது. அவர் அருகில் இருந்தால் என் மனம் எப்படி இவ்வளவு சந்தோஷமாக இருக்கிறது என்று தெரியவில்லை. என்னுடைய கவலைகள் அத்தனையும் அவருடைய சிரிப்பில் நான் மறந்து விடுகின்றேன் என்று பல விஷயங்களை உன் மனதிற்குள் அவரை பற்றிய நினைவுகளையும் வைத்திருக்கின்றாய். அவரை நான் அவ்வளவு நேசிக்கின்றேன். என் வாழ்க்கையில் இதுவரை நான் ஒருவரை இவ்வளவு நேசித்ததே இல்லை. ஆனால் என் உயிரான உறவை நான் அந்த அளவிற்கு நேசிக்கின்றேன் என்று அவரை பற்றிய உன்னுடைய நினைவுகள் எவ்வளவு இனிமையானது என்று எனக்கு நன்றாக தெரியும். நீ நேசிக்கின்றாய் சரி, அதே அளவிற்கு அவரும் உன்னை நேசிக்கின்றாரா என்று நீ எப்படி தெரிந்து கொள்வாய் தங்கமே? இங்கு நாடக உலகம். ஒரு சிலர் உன் மீது அன்பை பொழிவது போல பொழிந்து காரியவாதிகளாகவும் சுயநலவாதிகளாகவும் இருக்கின்றனர். இதில் நீ நேசிக்கும் நபர் மட்டும் எப்படி உன்னை உண்மையாகத்தான் நேசிக்கிறார் என்று நீ நம்புகின்றாய்? உன் துணை, உன்னுடைய உயிரான உறவு என் முன் நின்று என்ன சொன்னது தெரியுமா? அவருடைய உண்மையான அன்பு எனக்கு ஒரே தலைவலியாக இருக்கின்றது. அதிக அன்பு கூட ஒரு கட்டத்தில் வெறுப்பாக மாறிவிடுகிறது என்று அவர் என் முன் நின்று கூறினார். நான் என்ன செய்வது என்று எனக்கு புரியவில்லை அப்பா. பிரியவும் மனம் வரவில்லை, விட்டு செல்லவும் மனம் வரவில்லை. சேர்ந்து இருக்கலாம் என்று நினைத்தால் அதுவும் பிடிக்கவில்லை என்று கூறுகின்றார். இப்படிதான் உன்னுடைய உறவின் மனதில் பல குழப்பங்கள் இருக்கின்றது. நீயோ அவர்தான் வேண்டும், வாழ்ந்தால் அவரோடு தான் வாழ்வேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றாய். ஆனால் அவரோ பல குழப்பத்தின் மத்தியில் உன்னை விரும்புகின்றேன் என்ற ஒரு வேளையில் இருக்கின்றார். என்ன நடக்கும் என்ற தடுமாற்றம் உனக்கு வேண்டாம் தங்கமே. அவர் மனதளவில் சற்று குழம்பி இருந்தாலும் உன் மீது வைத்திருக்கும் அன்பு உண்மையானதுதான். நிச்சயம் நீங்கள் இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீர்கள். சில சமயங்கள் அவர் மனதிற்குள் இப்படிப்பட்ட எண்ணங்கள் வந்து செல்கின்றது. அதற்கு யார் காரணம் என்று உனக்கே புரிந்திருக்க வேண்டும். சில சமயங்களில் அதீத அன்பு கூட ஒரு விதத்தில் நமக்கு தொல்லையாகத்தான் தெரியும். அதே போல்தான் உன்னுடைய அன்பு இப்பொழுது அவருக்கு சற்று நெருக்கடியாக இருக்கிறது. நீதான் எந்த அளவிற்கு செலுத்த வேண்டுமோ அன்பை அந்த அளவிற்கு மட்டும் செலுத்தினால் போதுமானது. அளவுக்கு மீறினால் அமிர்தமே நஞ்சாகும் பொழுது உன்னுடைய அன்பு மட்டும் எப்படி நன்றாக இருக்கும்? எதுவாக இருந்தாலும் அளவோடு வைத்துக்கொள். அதுதான் உனக்கும் நல்லது, நீ விரும்பும் உன்னுடைய துணைக்கும் நல்லது. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.